வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த பாமக ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இப்படி ஒரு பெரிய வார் நடந்துகிட்டு இருக்கு. அதில் பாமக தொண்டர்கள்லாம் குழம்பி போயிருக்காங்க. இதோட நிலைமை என்ன ஆகும்? இது எதற்காக நடந்துக்கிட்டு இருக்கு?
பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசும் அவருடைய புதல்வர் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இருவருக்கும் இடையே ஏற்பட்டிருக்க இந்த பிரச்சனைங்கிறது வந்து நீண்ட காலமாக இருந்து வந்தது. இன்னைக்கும் வந்து டாக்டர் ராமதாஸ் நிறுவனர் போனார்னா, ஒரு ஊருக்கு போனார்னா அவருக்கு இருக்கிற வரவேற்புங்கிறது அபரிதமானதாக இருக்கு. என்ன காரணம்னா அவரோடு இணைந்து பயனாற்றியவர்கள் எப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற இந்த பண வசதிகள்லாம் கிடையாது. நான் 1989ல இருந்து நான் வந்து அவருடைய செயல்பாட்டை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா தராசு வார இதழில் வந்து டாக்டர் ராமதாஸ் தொடர் எழுதிட்டு இருந்தார். அப்போ வந்து வன்னியர் சங்கம்ங்கிற அந்த அடையாளத்தை கூட அவர் வந்து அதிகமாக பயன்படுத்தினது கிடையாது. அதுக்கு முன்பு ராமதாஸுக்கு குருவா இருந்தவர்கள் AK Natarajan மாதிரி பெரிய பெரிய வன்னியர் தலைவர்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வன்னியர் சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் வந்து ஒருங்கிணைக்கணும்னு பாடுபட்டவங்க. அப்போ வந்து ராமதாஸ் வந்து அந்த ஒரு பணியை மேற்கொண்டு அவர் தனித்துவமாக வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அவர் வந்து சைக்கிளில் வந்தார், நடந்து வந்தார். சேலம் மாவட்டத்திலலாம் அவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை பெற்ற வரும்போது 100 அம்பாசிடர் கார்கள் வந்துச்சு. அவர் சேலத்துக்கு வந்துட்டாருன்னா அவர் சேலத்திலிருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்ற அத்தனை ஊருக்கும் 100 அம்பாசிடர் காரில் தான் போவாங்க. அந்த மாதிரி ஒரு எழுச்சியான ஒரு இயக்கம் பாமக வன்னியர் சங்கம் இரண்டுமே. ஆனால் இன்னைக்கு வந்து பாமக இல்லாமல் எந்த கூட்டணியும் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழகத்தில் ஒரு நெருக்கடி வந்ததுக்கு பின்னால தந்தை மகனுக்கும் இடையே நிறைய குழப்பங்கள் இருக்கு. தந்தை கொஞ்சம் அரசியல் ரீதியா முடிவெடுக்கிறார். அன்புமணி வந்து அரசியல் ரீதியா இல்லாம தன்னை சார்ந்து தனக்கு எது லாபமோ அதை நோக்கி அவர் போகிறார். ஆனா இரண்டு பேருமே 2021 தப்பான முடிவெடுத்தார்கள் சட்டமன்ற தேர்தலில். அதற்கு முன்பாகவும் அவங்க புதுச்சேரியில ஒரு பொதுக்குழுவை கூட்டி தொண்டர்களுடைய கருத்துக்கள்லாம் கேட்டுதான் நாங்கள் முடிவெடுப்போம். அந்த தேர்தலையும் அவங்க தவறான முடிவெடுத்தாங்க. தொண்டர்கள் எந்த சிந்தனையில இருக்காங்களோ அதுக்கு மாறா இவங்க ரெண்டு பேரும் முடிவெடுக்கும் போது இரண்டுமே சரியான தோல்வியை சந்திக்கிறது. 2021 நான் சொல்றேன், அதிமுக கூட்டணியில சேர்ந்தாங்க. அதிமுக கூட்டணியில சேர்றதை கூட அவங்க வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னால அவங்க பகிரங்கமா அறிவிக்கல. நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்து பாமக சில விஷயங்களுக்கு பலவீனமா போயிடுச்சு, டாக்டர் ராமதாஸ் சில விஷயங்களுக்காக பலவீனமா போயிட்டாரு, அரசியல் ரீதியா அவர் வந்து முடிவெடுக்கல அப்படின்னு அப்ப விமர்சனம் இருந்துச்சு. அந்த நேரத்துல என்ன சொன்னாங்கன்னா, அதிமுகவும் பாமகவும் ஒரு வலுவான கூட்டணி, அவர்கள் நின்ற இடங்களில் எல்லாம் வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னாங்க. ஆனா 2021 பாமக வாக்குகள் அதிமுகவுக்கு முழுமையா போனது அப்படின்னு ராமதாஸ் நிறைய கூட்டங்கள்ல சொல்றார். ஆனா அதிமுக வாக்குகள் வந்து பாமகவுக்கு வரல அப்படிங்கிறத அவர் தொடர்ந்து எல்லா தேர்தலையும் திமுக கூட கூட்டணி அமைச்சா தேர்தல் முடிஞ்சாட்டு திமுக வாக்குகள் எனக்கு வரல அப்படிம்பார். இது வந்து அவர் வந்து ஒரு வெறுப்புல சொல்றாருங்கிறது வந்து நம்ம அரசியல் திறனாய்வாளர்கள் தகுந்த ஆதாரங்களோடெல்லாம் தேர்தலுக்கு பின்னால சொன்னாங்க. 2024 அந்த பாமக கட்சியில ஒரு முக்கியமான பிரமுகர் என்னிட்ட வந்து ஒரு போட்டியே போட்டார். நாங்க வந்து வட மாவட்டங்கள்ல எல்லாம் வந்து வெற்றி பெற்றுருவோம், எங்களெல்லாம் யாராலும் அசைக்க முடியாதுன்னு நான் சொன்னாரு. இல்ல, மக்கள் நிலை மாறி இருக்கு. எப்படி வந்து ஆளுங்கட்சி எந்த 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கும்போது ஆளுங்கட்சிக்கு எதிராக எல்லா மக்களும் ஒன்று சேருவாங்களோ அதே மாதிரி இன்றைக்கு வந்து பாமகவை கடந்து பாமக இல்லாத ஜாதிகள் எல்லாம் ஒன்றிணைந்து பாமக வேட்பாளரை தோற்கடிக்கிற சிந்தனைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவர் அப்படிலாம் நீ சொல்றதெல்லாம் தப்பு, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னாரு. அவர் சொன்ன திருவள்ளூர் மாவட்டங்கள்ல வன்னியர்கள் நிறைந்திருக்கிற தொகுதிகள் எல்லாம் தோத்து போனாங்க. அதே மாதிரி கடலூர்ல, விழுப்புரத்துல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேருமே தோல்வியை தழுவினார்கள். அதற்கு காரணம் வன்னியருடைய வாக்குகள் அப்படிங்கிறது திமுக, அதிமுக, காங்கிரஸ் இந்த மாதிரி ஒட்டுமொத்தமான ஒரு சமுதாயத்தின் வாக்குகள் பல்வேறு கட்சிகளுக்கு பிரிந்திருக்கின்ற போது பாமகவுக்கு என்று பிரிந்து பிரத்யோகமாக இருந்த ஒரு 50%, 40% இந்த மாதிரி வாக்குகள் எல்லாம் சிதைந்து விட்டது. ஒட்டுமொத்தமா பாமக வேட்பாளர் மட்டுமே ஜெயிப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இன்றைக்கு எந்த தொகுதியிலும் கிடையாது. அவர் ராமதாஸ் இன்னைக்கும் அதை தான் தனித்து சொல்றார். நாம வந்து எந்த கூட்டணியிலும் சேராத போது அவர் 81, 89 தேர்தலை சொல்றாரு, 91 தேர்தல் சொல்றாரு, 96 தேர்தலை சொல்றாரு. 89 தேர்தலை அவங்க புறக்கணிச்சாங்க. ஆனா என்ன இன்னைக்கு இருக்கிற நிலைமைனா, அன்னைக்கு இருந்த எழுச்சி இல்லை. அன்னைக்கு இருந்த அத்தனை பாமக தொண்டர்களும் என்ன நினைச்சாங்கன்னா, ராமதாஸ் நம்முடைய தெய்வம், நமக்கு அவர் துரோகம் இழைக்க மாட்டார், அவர் காட்டுற வழி சிறந்த வழியா இருக்குன்னு நினைச்சாங்க. ஆனா கடந்த 10 ஆண்டுகளில் அவர் எடுத்த முடிவுகள் வந்து வெறும் அரசியல் ரீதியாக அவர் தேர்தல் கூட்டணி அமைக்கவில்லை, அதையும் கடந்து அவருக்கு தனிப்பட்ட முறையில் சில ஆதாயங்கள் கிடைத்ததற்காக எடுத்தார் என்பது இன்றைக்கு குக்கிராமங்களில் இருக்கிற பாமக நிர்வாகிகள் வரை பரவி போய்விட்டது. அதனால் அவர்கள் எடுக்கிற முடிவு தவறாகத்தான் போய்கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நான் இந்த 2021 நான் சொன்னது அவர்கள் அப்பொழுதே அதிமுகவினர் புரிந்து கொண்டார்கள். நான் அதிமுகவினர் புரிந்து கொண்டார்கள் என்று சொல்லும்போது அதிமுகவில் இருக்கிற வன்னியருக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள் அல்ல, வன்னியர்கள் அல்லாத தலைவர்களை சொல்லவில்லை, வன்னியர் தலைவர்களே. பாமக என்பது எப்போதுமே நமக்கு வெற்றியை தேடித்தருகிற கட்சி இல்லை என்பதை அவர்கள் 2021 முடிவு பண்ணிவிட்டார்கள். இன்றைக்கு பாமக ஒரு சப்போர்ட், ஒரு தூணுக்கு இரண்டு பக்கமும் நீங்க எப்ப சப்போர்ட் கொடுப்பீங்களோ அதே மாதிரி இன்னைக்கு பாமக ஒரு சப்போர்ட் கட்சியா தான் இருக்கே தவிர பாமக கூட்டணியில் சேர்ந்தால் வெற்றி உறுதி என்று சொல்கின்ற அளவிற்கு பாமகவுடைய வாக்கு சதவீதம் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இல்லை. இதை இருவருமே புரிந்து கொள்ளவில்லை. அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் இடைப்பட்டிருக்கின்ற இந்த மோதல் கட்சி ரீதியானது அல்ல, கொள்கை ரீதியானது அல்ல. இது முழுக்க முழுக்க குடும்ப பாசத்தால் வந்த பிரச்சனை. இன்றைக்கு ராமதாஸ் அவர்கள் அவருடைய மூத்த மகள் சொல் பேச்சு கேட்டுக்கொண்டு சில முடிவுகளை எடுப்பதாக கிடந்த 6 மாசமாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி என்றைக்கு அன்புமணியை பாமகவின் தலைவராக ராமதாஸ் முன்மொழிந்தாரோ அன்றே தன்னை ஒட்டுமொத்த பாமகவும் என்னுடையது. இன்னும் சொல்லப்போனால் அன்புமணி மட்டுமல்ல, அவங்களுடைய மனைவியார் அவர்கள் சௌமியா அன்புமணி, அவருடைய குழந்தைகள் அத்தனை பேருமே இன்றைக்கு பாமகவை தங்களுக்குரியது என்பதை அவர்கள் முழுவதுமாக உட்படுத்தி கொண்டார்கள். உள்வாங்கி கொண்டதனால் இன்றைக்கு பாமகவை அவர்களிடமிருந்து மீட்பது என்பது டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய சவால் தான். அவர் அதே வேகத்தில் இறங்கினார்கள் என்றால் பாமக மிகப்பெரிய அழிவை சந்திக்கும். அது அன்புமணிக்கு மட்டுமல்ல, அன்புமணியை சார்ந்திருக்கின்ற இன்றைக்கு அன்புமணிக்கு பக்கம்தான் பெரும்பான்மையானவர்கள் நிற்கிறார்கள். என்ன காரணம் என்றால், முன்பு போல் டாக்டர் ராமதாஸால் எல்லா மாவட்டங்களுக்கும் செல்ல முடியவில்லை. அன்புமணி ஒவ்வொரு வீடுகளுக்கும் செல்கிறார். அவருடைய மனைவி, அவருடைய மகள்கள் தருமபுரியில் 6 தொகுதிகளிலும் ஒவ்வொரு வீடுகாக சென்றவர்கள். அப்படி ஒவ்வொரு வன்னிய உறவுகளோடும் அவர்கள் தொடர்பு வைத்திருக்கிற போது இந்த குடும்பத்துக்கு தான் அபரிதமான ஆதரவு இருக்கிறது என்பதுதான் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் நிதானமாகவும் ரொம்ப மிகவும் பொறுமையாகவும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முடிவெடுக்க வேண்டும். குடும்ப சண்டையை, என்னுடைய மனைவி மேல் கண்ணாடி பாட்டிலை தூக்கி எறிந்தார், என்னை மரியாதை குறைவாக நடத்தினார், இது போன்ற வார்த்தைகளை மிகவும் அனுபவசாலியான, ஏனால் அவர் கலைஞரை போல் தானும் ஒரு சிறந்த அரசியல்வாதி என்று அவர் அவருடைய சக கட்சிக்காரர்களிடம் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தன்னுடைய குடும்பத்திற்குள் நடந்த சில சச்சரவுகளை பொது வெளியில் சொல்வது நாகரிகம் அல்ல என்பதுதான் ஊடகவியலாளராக நம்முடைய பார்வையாக இருக்கிறது.
சரி சார், இது தேர்தலில் எப்படி பிரதிபலிக்கும் சார்? ராமதாஸ் வந்து இப்போ ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்காங்க, எப்படி இருந்தாலும் ஒட்டாது. இப்போ இந்த ஜிகே மணியும் அதான் சொல்கிறாரு. அப்புறம் இன்றைக்கி ஆடிட்டரை கூப்பிட்டு பேசியிருக்காரு. எதுக்கு பேசியிருக்காரு ஏன்னு தெரில. முக்கியமான நிகழ்வாக இதெல்லாம் இதற்காக நடத்தப்படுகிறது.
டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறார் என்பதுதான் அவருடைய செயல்பாடு. அவர் தன்னுடைய மகனை பாமக தலைவர் அன்புமணியை நேருக்கு நேர் எதிரி என்று அவர் முடிவு பண்ணிவிட்டார் என்றுதான் நான் நினைக்கிறேன். அவருக்கு ஏதோ ஆழ்மனதில் ஒரு ரொம்ப காயம் ஏற்பட்டிருக்கிறது.
காயம்.
அதை எந்த மருந்தாலும் சரிப்படுத்த முடியவில்லை. ஆனால் எனக்கு என்ன சந்தேகம் என்றால், சௌமியா அன்புமணி அவருடைய தந்தையார் வந்து காங்கிரசுடைய முன்னாள் தலைவர். அதே போல அன்புமணி அவர்களுக்கும் சரி டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் நீண்ட நெடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வன்னியர் சங்கங்கள்ல பெரும்பான்மையானவர் இருக்காங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்ட வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த பிரபலங்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க இதுல இறங்கி எதுவும் சமாதானப்படுத்த ஒரு முயற்சியை எடுக்கலையா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு ஏற்படுகிறது. என்ன காரணம் என்றால், அன்புமணி சொல்கின்ற விமர்சனங்களை தாண்டி நிறுவனர் சொல்கின்ற சில வார்த்தைகள் என்பது, நீ இனிமேல் என் பக்கமே வராத, என் முகத்திலேயே முழிக்காத, தைலாபுரம் தோட்டத்தில் உனக்கு இடமே இல்லை, பாமகவுக்கும் நீ வந்து சாதாரண தொண்டனுக்கு கூட தகுதி இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பாமக நிர்வாகிகள் தொண்டர்களிடம் அன்புமணியை நீங்கள் நம்பாதீர்கள் என்று இவரே ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருப்பதை போலதான் தெரிகிறது. ஆனால் இதை பாமக நிர்வாகிகள், பாமக மாவட்ட செயலாளர்கள், பாமக தொண்டர்கள் யாரும் ரசிக்கவில்லை. என்ன காரணம் என்றால், 2026 தேர்தலை சந்திக்கின்ற அரசியல் தலைவர்கள் பார்த்தீர்கள் என்றால், ஒன்று திமுகவுடைய முதல்வர், அடுத்தது திமுகவுடைய துணை முதல்வர், அடுத்தது நீங்க வந்து அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பிரதான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள், அடுத்தது நீங்க வந்து பாஜகவில் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன். இப்படி மக்களை நேருக்கு நேராக எளிதாக விரைவாக சென்று சந்திக்கிற அந்த ஆற்றல் கொண்ட தலைவர்கள் களத்தில் நிற்கின்ற போது, இன்னும் சொல்ல போனால் நடிகர் விஜய் இருக்கிறார், நடிகர் சீமான் இருக்கிறார், இப்படி வந்து தலைவர்கள் நிறைய பேரும் கொஞ்சம் வயதாகாமல் இருக்கின்ற தலைவர்கள், நடுவயது அப்படின்னு சொல்றது 50, 55, 60 இந்த மாதிரி இருக்கிற தலைவர்கள்ல அன்புமணி தான் பாமகவை முன்னெடுக்க முடியும், தேர்தலை நோக்கி நகர்த்தி செல்ல முடியும் என்ற நம்பிக்கை பாமகவின் ஒட்டுமொத்த நிர்வாகிகளிடம் இருக்கின்றது. ஏனால் ராமதாஸ் 234 தொகுதியிலும் பிரச்சாரம் செய்வது என்பது கடினம். பாமக போட்டியிடுகின்ற தொகுதியிலே 2-3 கூட்டங்களில் அவரால் உரையாற்ற முடியாது. அவர் உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட நேரத்தில் அவர் சொல்லுகின்றார், சிங்கம் வந்து வயதானாலும் வந்து நான் இன்னும் மோதிரத்துக்கு தயாரா இருக்கேன். ஆனா அவரை நம்பி போக மாட்டாங்க. ஏன்னா பாமகவில் இன்னைக்கு பாமகவுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னா, அதிமுக கூட போனா கொஞ்சம் கூடுதலான எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவைக்குள் போக முடியும் என்ற நம்பிக்கை பாமகவுடைய தொண்டர்கள் நிர்வாகிகிட்ட இருக்கு.
எம்எல்ஏ கிடைக்கும்.
ஏன்னா அதிமுகவோட சேர்ந்தாதான் அவங்க நாளைக்கு வந்து அவங்க மாவட்டத்துல, அவங்க ஒன்றியத்துல, அவங்க தாலுக்காவில் அரசியல் ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் சில பயன்களை அடைய முடியும். அதிமுக 2023 தேர்தல் முடிந்தவுடன் உள்ளாட்சி தேர்தல் வரும். அப்ப பாமகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருந்தால்தான் உள்ளாட்சி அமைப்புகளில் பாமகவுக்கு அந்தந்த ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன நிர்வாகிகளுக்கு அரசியல் ரீதியான ஒரு செல்வாக்கு கிடைக்கும். இதையெல்லாம் பெற்று தருவார் டாக்டர் ராமதாஸ் என்ற நம்பிக்கை நான் பேசிய வரை எனக்கு அந்த கட்சியில் முன்னணி நிர்வாகிகளோட நல்ல தொடர்பு இருக்கிறது. அவரோட பேசணும்னு அவரை வைத்து எங்களால் அரசியல் செய்ய முடியாது என்ற தெளிவோடு இருக்கிறார்கள். எனக்கு நான் இன்றைக்கு சொல்கின்ற ஒரு அறிவுரைன்னு நம்ம சொல்ல முடியாது அவங்களுக்கு. ஆனால் ஒரு சின்ன ஒரு ஆலோசனை என்னன்னா, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அதிமுகவுடன் கூட்டணி என்று 2026 அதிமுகவுடன் பாமக கூட்டணி அமைக்கப் போகிறது என்று இன்றைக்கு அறிவித்தால் ராமதாஸ் இனிமேல் வாய் திறந்தே பேச மாட்டார் என்பது பாமகவிலிருந்தும் சொல்கிறார்கள். ராமதாசுடைய விழுப்புரத்தில் இருக்கின்ற செய்தியாளர்களும் அன்புமணி கூட்டணி குறித்து இன்றைக்கு ஒரு முடிவு எடுத்தால் பாமக நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக அன்புமணி பக்கம் வந்துருவார்கள், தைலாபுரத்தை நோக்கி யாருமே வரமாட்டார்கள் என்று உறுதிபட சொல்கிறார்கள். அந்த முடிவை அன்புமணி எடுப்பாரா என்பது இன்னும் வந்து ஒரு வாரத்தில் தெரிந்துவிடும் என்று எதிர்பார்க்கலாம்.
இன்னைக்கு ஜி.கே. மணி ரொம்ப அவரால் என்னால் தான் அது பார்த்தீங்களா?
பார்த்தோம்.
அதை பற்றி ஏதாவது
பாமக தலைவர் ஜி.கே. மணி, பாமக அப்படிங்கிற அந்த அமைப்பு தான் எல்லாருக்குமே வந்து அடையாளம். அதுதான் வந்து செல்வாக்க பெற்று இருந்துச்சு. இதே மாதிரி நான் இவங்களை எப்படி நான் சொல்றேன்னா, அதே மாதிரி ஜி.கே. மணியை பத்தி என்னால தனிப்பட்ட முறையில சில கருத்துக்களை சொல்ல முடியும். நான் சேலம் காலைக்கதிரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவர் பெண்ணாகரத்துல தான் நின்று ஜெயிச்சு வந்தார். 2 முறை அவங்க ஜெயிச்சார். மூன்றாவது முறை நின்னா தோத்து போயிடுவாருன்னு அவருக்கு வந்து அங்க இருக்கிற வன்னியர் பிரமுகர்களே சொல்லிட்டாங்க. நான் அப்ப சேலத்துல செய்தியாளர், ஒரு காலைக்கதிர் நாளிதழ் செய்தியில் எனக்கு தேர்தலுக்கு முன்னால் 8 மாசத்துக்கு முன்னால மறைந்த வீரபாண்டியார், சேலம் மாவட்ட திமுக செயலர், அவரை அணுகி எனக்கு மேட்டூர் தொகுதியை பெற்றுத்தாருங்கள் என்று கேட்டபோது வீரபாண்டியார் என்ன சொன்னார்னா, நீ தொகுதி மாறிட்டு இருப்ப, நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னா போய் உங்க தலைவர்கிட்ட கேட்டுக்கா அப்படின்னு வந்து வீரபாண்டியார் கடுமையாக சொன்னதை நான் செய்தியாக்கியிருக்கிறேன். எப்படி என்றால், 2 பேர் மட்டும் பேசி கொண்டிருந்த அந்த அறையில் டீ கொடுக்க சென்ற ஒரு நிர்வாகி வீரபாண்டியார் கோபமாக சொன்ன வார்த்தையை கேட்டுட்டு வந்து என்னிடம் சொன்னபோது, பாமக ஜி.கே. மணி அவர்களுக்கு நெருக்கமானவருடைய ஏன் போய் சந்தித்தார் போது இந்த மாதிரி அவருக்கு ஒரு சிக்கல் வருது, இந்த முறை மீண்டும் பெண்ணாகரத்தில் நின்றால் அவர் தோத்து போயிடுவார், தோல்வி அடைந்தார் பாமகவிலே அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிந்துவிடும் என்று அப்பயே அவருக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. நான் சொல்றது 2016 தேர்தலா இருக்கும், அவருக்கு அந்த பிரச்சனை வந்துருச்சு. அப்ப அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஜி.கே. மணி அப்படிங்கிறவருடைய பார்த்தீங்கன்னா பாமகவில் அன்புமணிக்கு கிடைக்காத வாழ்க்கை, டாக்டர் ராமதாஸுக்கு கிடைக்காத வாழ்க்கை. எப்படி என்றால், சட்டமன்றத்தில் அவர் பாமக கட்சி தலைவராக இருந்தபோது டாக்டர் கலைஞர் அவருடன் நான் ஒவ்வொரு நாளும் நெருங்கி பழகுகிற வாய்ப்பு கிடைத்தது. அதே போல் மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவருடன் பாமகவுக்கும் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் மனஸ்தாபம் இருந்தால் கூட ராமதாசுடன் அவர் கருத்து பரிமாற்றம் செய்யாத நிலையிலும் ஜி.கே. மணி மீது ஒரு அபரிதமான ஒரு அன்பை வைத்து சில தகவல்களை அவர் பகிர்ந்திருக்கிறார். இப்படி சென்னையை பொறுத்த வரைக்கும் பாமகவில் யார் கிங் என்றால் ஜி.கே. மணி தான் கிங். ஏனால் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும், அது திமுக, அதிமுக, மதிமுக, காங்கிரஸ், எல்லா கட்சிகளிலேயும் இன்றைக்கு ஜி.கே. மணிக்கு ஒரு தனித்த மரியாதை இருக்கின்றது. என்ன காரணம் என்றால், எந்த தலைவரும் சொல்கின்ற ஒரு ரகசிய தகவலை கசிய விடாமல் கொண்டு போய் தன்னுடைய தலைமைக்கிட்ட சேர்க்கிறது. அதே மாதிரி தலைமையோடு சில ரகசியமான விஷயங்கள் நடக்கும்போது அதை சுட்டு போட்டாலும் வெளியே சொல்ல மாட்டார் என்ற நம்பிக்கையை அவர் சம்பாதித்து வைத்திருக்கிறார். ஆனால் ஜி.கே. மணியால் தான் இந்த பிரச்சனை வந்தது என்று ஜி.கே. மணிக்கு இப்ப இல்ல, 10 வருஷத்துக்கு முன்னால பிடிக்காதவங்க இருந்து இப்ப இருந்தே கிளப்பிக்கிட்டு தான் இருக்காங்க அந்த விஷயத்தை. அதனால ஜி.கே. மணி துரோகம் இழைப்பவர் கிடையாது. ஜி.கே. மணி ராமதாஸ் என்ன சொல்கிறாரோ, அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் கேட்கக்கூடியவர். அவருக்கு தனித்த செல்வாக்கு என்பது கிடையாது, தனித்த விருப்பம் கிடையாது. பாமகவில் அவரால் தனித்து ஒரு தொகுதியில் கூட அவரால் வந்து அவர் போய் நின்று பிரச்சாரம் பண்ணா 10 பேர் கூட வர மாட்டான். அன்புமணி ராமதாஸ் கூட வந்தாருன்னா ஜி.கே. மணிக்கு பொன்னாடைகள் விழும், கார் கொடுப்பாங்க, பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஜி.கே. மணி தனித்து பிரச்சாரம் செய்து பாமகவுக்கு எந்த பயனும் கிடையாது என்பது கட்சியில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். அவரை வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய தளபதியாக கருத்து பரிமாற்றத்துக்காக வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர் ராமதாஸ் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நாளைக்கு அன்புமணியும் பயன்படுத்துவார். இதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஜி.கே. மணியால் யாராலையும் பிரச்சனை பண்ண முடியாது. ஏன்னா அவரை நம்பி ஒரு சிறிய ஆதரவு கூட்டம் கூட கிடையாது. நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம துரைமுருகன் சொல்லலாம் திமுகவில், அவரை நம்பி 10 பேர் போக மாட்டான், டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டார்னு. அதே தான் எப்படி திமுகவில் வந்து நீங்க துரைமுருகனை சொல்லாமோ அதே மாதிரி பாமகவில் ஜி.கே.
அது
மணி இன்னொரு துரைமுருகன். இவங்களால யாருக்கும் எந்த பிரயோஜனம் கிடையாது. தலைமையோடு நெருக்கமாக இருப்பார்கள், அவ்வளவுதான் அவங்களுடைய செல்வாக்கும் அவங்களுடைய திறமையும்.
அவ்வளோதான்.
அதனால ஜி.கே. மணியால் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே பிளவை உருவாக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன குடும்பத்துல அவருடைய மகள்களுடைய ஆதிக்கம் அழுத்தமாக வர ஆரம்பித்து விட்டது.
அதுக்கு
அன்புமணி தாய்க்கும் மகனுக்கும் எந்த நேரத்திலும் மோதல் வராது, வெறுப்பு வராது. அதையும் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படி என்றால் முழுக்க முழுக்க ராமதாஸ் வீட்டிலிருந்து, தைலாபுரத்தின் வீட்டிலிருந்து நடக்கிற சில நகர்வுகள் அன்புமணிக்கு முழுமையான எதிர்ப்பாக மாறியிருக்கிறது. இதை எப்படி அன்புமணி அவர்கள் இதிலிருந்து மீண்டு வருவார் என்பது தெரியாது. அவருக்கு அரசியல் செல்வாக்கும் அரசியல் தலைமையும் தக்க வைக்க வேண்டும் என்றால் அவர் இன்றைய தேதியில் அதிமுகவுடன் தான் கூட்டணி என்பதை அவர் அறிவித்தார் என்றால் அவருடைய அரசியல் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்.
ஓகே சார், நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.